Welcome to Nalam. இந்த வீடியோவில் அன்னாசி பழத்தை வீட்டிலேயே எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல நீங்கள் அன்னாசி பழம் வாங்கும்போது இந்த நுனி குருத்தோட சேர்த்து வாங்கிக்கோங்க. வீட்டில் வந்து இந்த நுனி குருத்தை வெட்டிடுங்க. வெட்டின பிறகு கீழ்ப்பகுதியில் உள்ள இலையெல்லாம் மட்டும் எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்ப்பகுதியில் இந்த மாதிரி இருக்கும். இதிலிருந்து தான் உங்களுக்கு வேர் வரும். ஸோ இது இடைஞ்சலாக இல்லாதபடி சுற்றிலும் இருக்க இலைகளை நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு பாட்டில் தண்ணியில் இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டா போதும். நீங்கள் டெய்லி தண்ணி மாற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு 10 நாளில் உங்களுக்கு இந்த மாதிரி வேர் விட்டுரும். வேர் நல்லா பெருசாக வந்திருப்பதை நீங்கள் எந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அதை நீங்கள் உங்ககிட்ட இருக்க ஒரு சின்ன அளவிலான தொட்டிலேயே நட்டுடலாம். அன்னாசியோட பூ மற்றும் பழம் இதோட மேற்பகுதியில் தான் வரும். அதோட வேர் வந்து ரொம்ப ஆழமாகவும் போகாது. எனவே இந்த மாதிரி தொட்டியே இதற்கு போதும். இது நடுமளவிற்கு தேவையான குழி பறித்த பிறகு இதை நீங்கள் நடுவில் வச்சுட்டு ஓரத்தில் கொஞ்சம் மண்ணை தள்ளி விட்டுருங்க. ஓரளவுக்கு நல்லா ஸ்டெடியாக நிற்கிற அளவுக்கு செஞ்சுட்டா போதும். செடியோட வளர்ச்சியை பொறுத்து 5லேருந்து 10 மாதத்தில் உங்களுக்கு இதுலேருந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். அதை தொடர்ந்து 6 மாதத்தில் பழம் கிடைச்சிரும். இதுக்கு வந்து ரெகுலரான இடைவேளையில் தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும். உங்ககிட்ட மீன் அமினோ அமிலம் இருந்தால் அதை நீங்கள் வந்து இதுக்கு உரமாக அவ்வப்போது பயன்படுத்தலாம். அதே போல் மண்புழு உரம் இருந்துச்சு உங்ககிட்ட அப்படின்னா அதை வந்து 15 நாளைக்கு ஒரு முறை 2 ஸ்பூன் போட்டால் போதும். அதன் பிறகு காய்கறி கழிவு உரம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கூட நீங்கள் இதுக்கு உரமாக பயன்படுத்தலாம். ஆனால் முக்கியமாக ஒரு விஷயம், இதுக்கு நீங்கள் உரம்னு தனியாக எதுவும் போட தேவையில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஓரளவுக்கு வளர்ந்த பிறகு எப்படி இருக்கும், அந்த பூ மற்றும் பழம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோலேயே பார்க்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.